எங்கள் ஊர் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தன்றாமட்டு ஒன்றியத்துல மோத்தக்கல் கிராமம் எங்கள் ஊர் காலனில ஒரு இறப்பு இன்னைக்கு நடந்தது அந்த இறப்பை பார்த்துட்டு ஒரு பெண் பிணம் எடுத்துட்டு வந்தோம் வழியில வந்து எங்களுக்கு சரியான அரசாங்கமே தடை செஞ்சுதான் நீக்கிட்டு இருக்கு ஒரு ஒரு உடல் இந்த தரணம் செய்யக்கூடிய உடல் வந்து இப்ப வரைக்கும் தனியா ஒரு ரோட்ல தனியா மாதிரி இருக்கு எங்க சொந்த வந்தாங்க அத்தனை பேரும் இந்த இடத்துலதான் பேருமே அழுத்தப்பட முடியுமே உட்காந்து ஆனா இன்னைக்கு இந்த அரசாங்கம் எங்களை தடுத்து நிறுத்ததே தவிர இது யாருடைய பின்னணைப்புல தடுத்துறாங்கன்றது எங்களுக்கு தெரியல இது யார் செய்யறாங்கன்றது தெரியல ஒரு பிணம் நடு ரோட்ல உலகத்திலே நடக்காத ஒரு பேரழிவு பேர் அசிங்கமான ஒரு செயல் இது அரசாங்கமே செய்து நம்ம தான் அசிங்கமா இருக்குது இது திராவிட மாடல்னு சொல்லி என்ன வேணாலும் சொல்லலாம் இது எதுக்குமே பயனற்ற ஒரு ஆட்சியா அமைக்கலாம் இருக்குது இது எப்படி இது சரியான ஒரு தீர்ப்பாதே இந்த நாட்டில் இப்படி எந்த உலகத்திலேயாவது இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு கூட இந்த நாட்டில் நடக்குது ராஜராஜ சோழ எவை ஆண்ட பரம்பரை எவை இதை வந்து நம்மளுக்கு வண்டி